காய்கறி சொரவுறதுல நெல்லிக்காய் வந்து சொரவி வச்சுக்கலாங்க. நான் ஒரு பத்து நெல்லிக்காய் எடுத்திருந்தேன். இந்த அளவுக்கு வந்து எனக்கு கிடச்சிது. இப்போ நம்ம வாணலியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சுக்கலாம். பெருங்காயத்தூள் கருவேப்பிலையும் அது கூடவே தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறமாக நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய அந்த நெல்லிக்காய் வந்து சேர்த்தி வணக்கிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வணக்கிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறப்போ ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், கெடவும் கெடாது. உங்களுக்கு நல்லெண்ணெய் வாசம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய சமையல் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து சிம்மில் வச்சு அப்படியே வணக்கிக்கோங்க. இது கொஞ்சம் வணங்கின உடனேவே கொஞ்சமாக புளி ஊற வச்சு இதில் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு நான் இதில் வந்து சேர்த்திருக்கேன். அப்போ தான் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இது தண்ணியெல்லாம் தனியாக தெளிக்க வேண்டாம். புளிக்கரைசலில் இருக்கிற தண்ணியாக இதுக்கு வந்து சரியாக இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லம் மறக்காமல் சேர்த்துங்க. அப்போ தான் வந்து இந்த ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெல்லம், புளி, காரம் எல்லாமே சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறமாக உப்பு சேர்த்திக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கணும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சு கிளறப்போ அப்படியே வந்து அந்த நெல்லிக்காயெல்லாம் நல்லா வெந்து அப்படியே சுருண்டு வரும் பாருங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு அப்படியே தனியாக வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நெல்லிக்காய் தொக்கு ரெடி ஆயிருச்சுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சீரகம், வெந்தயம் ஒரு வாணலியில் வறுத்து பொடி பண்ணி அந்த பொடி வந்து இதில் சேர்த்திட்டிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பவுட்ரு வந்து நான் எப்போவுமே வீட்டில் ரெடியாக எடுத்து வச்சுருப்பேன் பொடி பண்ணி, அதனால் இதில் சேர்த்திடுவேன். எந்த ஊறுகாய் செஞ்சாலும் வெந்தயம் சீரகம் பொடி பண்ணி அது கூட சேர்த்திட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு வேறு லெவல் டேஸ்ட், அவ்வளோ நல்லா இருந்தது. பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.